அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மானுட தர்மத்தை இந்த உலகத்துக்கு வலியுறுத்திய காப்பியம் ராமாயணம். ராமாயணம் என்கின்ற சொல்லை நாம் பிரித்து பார்க்கின்ற பொழுது ராம கூட்டல் அயனம், ராமனுடைய வரலாற்றை கூறக்கூடிய நூல் ராமாயணம். இந்த ராமாயணத்தை நாரணர் விளையாட்டெல்லாம் நாரத முனிவர் கூற ஆரண கவி செய்த ஆதி காவியம் என்று சொல்லுவார்கள். ஆதி காவியம் என்று சொன்னாலே அது முதன் முதலிலே தோன்றிய காப்பியம் என்கின்ற பேரும் புகழும் உடையது. இந்த வால்மீகி, இந்த ராமாயணத்தை தந்த வால்மீகி, அவரை ஆதி கவி என்று சொல்லுவார்கள். இந்த ஆதி கவியாக இருக்கக்கூடிய இந்த வால்மீகி ஆரம்ப காலத்திலே ரிச்சன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வேட்டுவனாக இருந்தான். இந்த வேட்டுவன் பல உயிர்கள், அதாவது கொடிய விலங்குகள் கூட இவனை கண்டு, உன்னுடைய கொடூர தோற்றத்தை கண்டு அஞ்சும். அந்த அளவிலே மிக கொடியவனாக, கொடுமை நிறைந்தவனாக இருந்தான். அவனுடைய குடும்பம் பெருகிய உடனே விலங்குகளை வேட்டையாடுவதால் கிடைக்கக்கூடிய பொருள் பற்றாது என்பதற்காக வேண்டி அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களிலே கொள்ளையடிப்பதும் கொலை செய்வதும் போன்ற கொடிய செயல்களை செய்து வந்தான். அப்படி செய்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் நாரத மகரிஷி அங்கே வருகின்றார். வந்த நாரதரை பார்த்து, உன்னிடம் என்ன இருக்கின்றது கொடு என்று கேட்கின்றான். அதற்கு நாரதரோ, என்னிடம் இந்த தம்புராவும் இந்த காவி உடையும் தான் இருக்கின்றது, வேறு என்னிடம் எதுவுமே இல்லை என்று நாரதர் சொல்லுகின்றார். அதற்கு பிறகு நாரதர் சொல்லுகின்றார், இப்படி கொள்ளையடித்து கொலை செய்வதனால் உனக்கு பாவம் பிடிக்குமே, இதை நீ சிந்தித்தாயா என்று கேட்கின்றார். அப்பொழுது நான் என் குடும்பத்தாருக்காக இதை நான் செய்கின்றேன் என்று சொல்லுகின்றான். உன் குடும்பத்தாருக்காக நீ இதை செய்கின்றாயே, இந்த பாவத்திலே உன் குடும்பத்தார்கள் பங்கெடுப்பார்களா என்று கேட்டுவிட்டு வா என்று நாரதர் சொல்லுகின்றார். அதன்படி குடும்பத்தாரிடம் வந்து கேட்கின்றான். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், உணவை தரக்கூடியது குடும்ப தலைவனுடைய பொறுப்பு, அதை நீங்கள் எனக்கு தந்திருக்கிறீர்கள், ஆனால் உங்கள் பாவத்திலே எல்லாம் நாங்கள் பங்கெடுக்க மாட்டோம் என்று மனைவியும் பிள்ளைகளும் சொல்லிவிடுகிறார்கள். உடனே அவர் திரும்பி வருகின்றார் நாரதரிடம், என்னுடைய பாவத்திலே என்னுடைய குடும்பத்தார்கள் பங்கெடுக்க மாட்டார்களாம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொன்ன உடனே நாரதர் சொல்லிடம் இந்த ரிச்சகன் கேட்கின்றான், அப்படி என்று சொன்னால் இந்த கொடிய பாவத்திலே இருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். அப்பொழுது நாரதர் சொல்லுகின்றார், ராம் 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 என்று சொல்லப்படக்கூடிய மந்திரத்தை சொல், அது உனக்கு புண்ணியத்தை தரும் என்று சொல்லுகின்றார். இவனோ வேடன், இவனுக்கு அந்த ராம் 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 என்று சொல்லப்படக்கூடிய அந்த மந்திரம் அவனுக்கு வரவில்லை. உடனே நாரதரோ மரம் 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 என்று சொல், அது ராம் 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 என்கின்ற உச்சரிப்போடு அது உனக்கு புண்ணியத்தை தரும் என்கின்றார். பல ஆயிரம் ஆண்டுகள் இவர் தவம் செய்து கொண்டே இருக்கின்றார். உடம்பெல்லாம் இந்த ரிச்சன் மீது கரையான் புற்றுக்கள் அரித்து விட்டது, கரையான்கள் பறந்து விட்டது. ஒரு நாள் பிரம்மன் காட்சி அளிக்கின்றான். பிரம்மாவை பார்த்த உடனே அந்த புற்றிலே இருந்து இவன் உடைத்துக் கொண்டு வெளியே வந்து, சுவாமி, நான் கொடிய பாவங்கள் செய்தவன், எனக்கு முன்னால் நீங்கள் தோன்றி இருக்கிறீர்களே என்று அவன் கேட்கின்ற பொழுது, நீ புற்றிலே இருந்து உடைத்து வந்ததனால ரிச்சன் என்கின்ற உன் பெயர் வான்மீகி என்று ஆகும். இந்த வான்மீகியாக இருக்கக்கூடிய நீ ராமனுடைய கதையை நாரதர் கூற கேட்டு அதனை இந்த உலகத்துக்கு ஆதி கவியாக படைப்பாய். அந்த ராமநாமத்தின் பெருமைகளை நீ இந்த உலகுக்கு எடுத்துச் சொல்வார். இப்படிப்பட்ட ராமநாமத்தின் பெருமை என்பதை அடுத்த பதிவினிலே பார்ப்போம். அதுவரை இந்த ராமனுடைய காவியத்தை சொல்லத் தொடங்கிய இந்த நிகழ்வினை கேட்ட அன்பர்கள் அனைவருக்கும் எல்லா வளங்களும் எல்லா நலன்களையும் ராமபிரான் அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.